ஹாய் ஹலோ மக்களே, welcome to Thangam Textile. நம்மளோட Thangam Textile இப்போ என்ன பார்க்க போனா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர்ல தாங்க கொண்டு வந்திருக்கேன். மேபி ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான கலெக்ஷனோட வந்திருக்கேன். So happy Sunday. நிறைய பேர் ஆஃபீஸ் வேர் போடுறதுக்கும் காலேஜுக்கு போகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் லுக்கோட கொண்டு வாங்க, எங்களுக்கு ஒரு ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொண்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காகவே இந்த கலெக்ஷன் கொண்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ ஒவ்வொரு தடவை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ரெண்டு டைப்பான சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு டைப்பான சாரீஸ்க்கும் ஒரே காஸ்ட்டு வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட தான் வருது. ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷனோட சாரீ மாடலும் பார்த்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான பிளைன் எம்போ சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிளைன் எம்போ சாரீக்கு பார்டரை பாருங்களேன், ஒரு சில்வர் டைப்ல ஒரு டபுள் டைப் பார்டரோட கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் எம்போஸ், அதாவது பிளைன் சாரியாகவும் கொடுத்துருப்போம். ஸோ செம்மையா இருக்கும். சாரீ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாரி லைன் போட்டு இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் இருக்கும். சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர் ப்ளூ ஷேட்ல இருக்கும். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஒரு மெஜந்தா பிங்க்ல இருக்கும். இந்த மெஜந்தா பிங்க்லயும் கோடு போட்டு சில்வர் டைப்லேயே இருக்கும். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். டேசல் பண்ண இடமும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டேசல் பண்ண வேணும்னா எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா பே பே பண்ணி இந்த ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் கலர்ல ஒரு எல்லோ தான். மாங்காய் மாம்பழ எல்லோன்னு சொல்லுவீங்களா, அந்த மாரி ஒரு எல்லோ ஷேட் தான் பார்க்க போறோம். ஸோ இதுவுமே பிளைன் சாரியில ஒரு வி ஒரு லைன் பேட்டர்ன் போட்டிருக்கோம். ஸோ இதுவுமே சாஃப்ட் சில்க் தான். பார்டரை பார்த்தீங்கன்னா அதே மாரி சில்வர் டைப்ல டபுள் பார்டர் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா சேம் கிரீன் கலர்ல வந்துடும். கிரீன் கலர்ல வந்து சில்வர் டைப்ல லைன் பேட்டர்ன் போட்டிருக்கோம். ஸோ டேசல் பண்ற இடமும் இருக்கும். டேசல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா பே பண்ணி நீங்க டேசல் பண்ணிக்கலாம். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். நம்ம ரெண்டு டைப்பான கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு டைப்பான கலெக்ஷனுமே ஒரே ப்ரைஸ்லாம் வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட தான் வரப்போகுது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் காட்டிட்டு இருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன் முடிஞ்சதும் அடுத்த கலெக்ஷனுமே உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னாலும் ஒரு டபுள் ஷேட்ல ஒரு நாகாப்பழமும் ஆறு ஆறு ப்ளூ சேர்ந்த மாதிரி ஒரு சாரீ தாங்க. இதுவுமே ஒரு பிளைன் எம்போஸ்ல ஒரு லைன் பேட்டர்ன் போட்டிருக்கோம். இதுவுமே சாஃப்டா டெய்லி வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோட போட்டிங்கனாலும் ரொம்ப லுக்கா இருக்கும். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சில்வர் டைப்ல பார்டரும் கொடுத்துருப்போம். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கிரீன்ல ரெட்டப்பட்ட பார்டரோட கொடுத்துருப்போம். ஸோ இதோட வீவிங்கும் இந்த மாதிரி தான் வரும். பல்லுக்கு வீவிங் வந்து இந்த மாதிரி கோடு போட்டு வந்திருக்கும். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட வரும். இந்த நான் இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரிய வாட்ஸ்அப் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி உங்கள உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர ஷேட்ல தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே பிளைன் சாஃப்ட் சில்கோட அடங்கும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் கட்டியிருக்கேன். ரெண்டாவது உங்களுக்கு செம்மையான ஒரு கலெக்ஷன் தாங்க காட்ட போறேன். இந்த சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரியுமே வெறும் six dub six double nine plus ஷிப்போட தாங்க இருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் சாரீ தாங்க.
இதுதான் இதோட ஃபுல் வியூ. இந்த மாதிரி தான் இதோட ஃபுல் வியூவும் இருக்கும். ஸோ பாடி ஃபுல்லுமே இந்த கலர்ல கனகாமர ஷேட்ல ஒரு ரெட்டப்பட்ட பார்டரோட இருக்கும். அங்கங்க ஒரு கோடு மாரி போட்டிருப்போம். ஸோ ஒரு எம்போஸ் டிசைன்ல ஒரு கோடு போட்டிருப்போம். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஆர்ப்ளூ ஷேட்ல பல்லும் வந்திருக்கும். பிளவுஸ் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். அடுத்து பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலர்ல ஒரு அழகான saree தாங்க பிளைன்லயே பார்க்க போறோம். இந்த பிளைன் saree plain சாரின்னு சொல்றதுக்கு நீங்க பிளைன் saree நிறைய பேர் வியர் பண்ணிருப்பீங்க. அதோட ஆரி ஒர்க் பிளவுஸோட போட்டா ரொம்ப ரொம்ப லுக்கா இருக்கும். ஸோ இது டெய்லி வேர் வியருக்கும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த saree பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிளாத்ல ரொம்ப அல்டிமேட்டான saree தாங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டரா டபுள் பார்டர் கொடுத்துருப்போம். ஸோ ஃபுல் வியூ இந்த மாரி தான் வரும். Saree ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாரி கலர்ல ஒரு குங்கும ஷேட்ல தான் வரும். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கிரீன்ல இந்த மாரி வந்துடும். டேசல் பண்ற இடமும் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டேசல் பண்ண வேணும்னா டேசலுக்கு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க டேசலுமே பண்ணிக்கலாம். இதுக்கு வெறும் முப்பது ரூபா தான். ஸோ இதோட காஸ்ட் ரெண்டு saree சேர்ந்து ஒரே ஒரு காஸ்ட் தான், வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட தான் வரும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி லைன் பேட்டர்ன் போட்டிருக்கும் சில்வர் ஜரிகிலே. சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். அடுத்து பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ஒரு சில்லி ரேட்ல சில்வர் டைப் பார்டர் வச்சு செம்மையான ஒரு saree தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்பீங்க, மேம் இவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க, ப்ளீட்ஸ்லாம் கரெக்டாக வருமா, குவாலிட்டிலாம் நல்லா இருக்குமான்னு கேட்பீங்க. செம்மையா இருக்குங்க. உடுத்தும் போதே நான் வியர் பண்ணி இப்படி தூக்கி போடும் போதே பாருங்க அழகா இருக்கும். ஸோ இதோட ஒரு saree நான் ப்ளீட்ஸ் வச்சும் காட்டுறேன், அல்டிமேட்டா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளைன் சாஃப்ட் சில்க்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா, அதாவது பாடி தெரியுமா, இது பிளைனுங்கிறீங்க, ஏதாவது இதா தெரியுமான்னு கேட்பீங்க. இல்லை, இங்க பாருங்க, ஒரு சாரியோட மிங்கிலே வச்சு காட்டுறேன், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, சாஃப்ட் குவாலிட்டி தான். ரெட்டப்பட்ட பார்டரா ஒரு சில்வர் டைப்ல அல்டிமேட்டா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோட நார்மல் வியர் பண்ணீங்கன்னாவே அல்டிமேட்டான உங்களுக்கு கம்ஃபர்டபுளான லுக்கும் தரும். இந்த இது ஒரு ஃபர்ஸ்ட் கலெக்ஷனா காட்டுறேன். இன்னொரு கலெக்ஷனுமே ஒரு செம்மையான ஒரு saree தாங்க காட்ட போறேன். இந்த ரெண்டு சாரியும் கல இந்த ரெண்டு சாரியும் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் பிளஸ் ஷிப்போடு தாங்க வருது. ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான நம்ம நம்ம Thangam Texல பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காம்போ காம்போ ஆஃபரோட தான் வரும். ஸோ எதுக்காக இந்த மாதிரி காம்போ ஆஃபரோட வரோம்னா, நம்ம மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் பண்றதுனால மக்களை ரீச் பண்ணும், மக்களுக்கு நம்மள மூலியமா ஒரு நல்ல ஒரு இது கொடுக்கணுங்கிறதுனால தான் நம்ம மேனுஃபேக்சரிங் காஸ்ட்லயே நம்ம வந்து சாரியும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம எந்த ஒரு இதுவுமே வச்சு பண்றதில்ல. இதை பார்த்தீங்கன்னா உடல் பாடி ஃபுல்லுமே இந்த சில்லி ரெட்ல தான் வரும், பிளைனாவே வரும். ஸோ அங்கங்க எம்போசிஸ்ல அதாவது கோடு போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்த மாதிரி தான் கோடு கோடு லைன் லைனா வரும், பிளைனாவே இருக்கும். ஸோ சில்வர் டைப்ல இது பார்டரும் வந்துடும். பல்லு பாருங்களேன், ஒரு கிரீன் மாரி ஒரு கிரீன்ல பல்லு கொடுத்துருப்போம். ஸோ பல்லுலுமே டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக இந்த மாதிரி சில்வர் டைப்ல ஒரு லைன் போட்டிருப்போம். பல்லுமே அல்டிமேட்டான பல்லு தாங்க கொடுத்துருப்போம். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். டேசல் பண்ற இடமும் வந்திருக்கும். டேசல் உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா பே பண்ணி நீங்க டேசல் அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோல அல்டிமேட்டான saree தாங்க கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே சில்வர் டைப்ல செம்மையான saree தாங்க. இதெல்லாம் ப்ளீட்ஸ் வச்சு பார்த்தாவே செம்மையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு கலர் வந்து எனக்கு சூட்டபிளாக ஆகுமா, நான் பிளாக்காக இருக்கேன், நான் ஒயிட்டாக இருக்கேன், எனக்கு இந்த கலர் ஓ ஓகே ஆகுமா நிறைய பேர் கமெண்ட்லையும் கொடுத்துருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம Thangam Texல கொடுக்குற ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு குவாலிட்டியும் உங்களுக்கு ரீச் பண்ணும், உங்களுக்கு முழு மனசோட நிறைவடையணுங்கிற மாரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். யாருமே இது டவுட் படாதீங்க, எல்லா கலருக்குமே சூட்டபிள் ஆகும். எல்லாருமே கட்டும் போது அல்டிமேட்டான சாரியாக தான் இருக்கும். அதாவது அல்டிமேட்டான லுக்கு தான் கொடுக்கும். இந்த saree full view பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மஸ்டர்ட் எல்லோல வந்துடும். அங்கங்க ரெண்டு பக்கமே சில்வர் டைப்ல டபுள் டைப்பு சில்வர் டைப் பார்டர்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பிளைன் எம்போஸும் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி தான் பார்டர் இருக்கும். பல்லு பாருங்களேன், ஒரு ராணி பிங்க் ஷேட்ல பல்லும் கொடுத்துருப்போம். பல்லுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் டைப்ல ரெட்டப்பேட்டா பார்டர் கொடுத்துருப்போம். வீவிங் பார்த்தீங்கன்னா பல்லுக்கு வீவிங் இந்த மாதிரி கொடுத்துருப்போம். சில்வர்லேயே வீவிங் கொடுத்துருப்போம். டேசல் பண்ற இடமும் இருக்கும். ஸோ டேசல் வேணும்னா எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா பே பண்ணிக்கோங்க. சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட தான் வரும். என்னங்க ஒரு சாரிக்கு இந்த ரேட்டா அப்படின்னு சொல்லாதீங்க. நான் ரெண்டு டைப்பான கலெக்ஷன் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைப்பான கலெக்ஷன் தான் உங்களுக்கு இப்போ காட்டிட்டு இருக்கேன். செகண்ட் டைப்பான கலெக்ஷனும் உங்களுக்கு அடுத்த அடுத்த இதுலயே காட்டிடுவேன். இதே வீடியோல தான் அடுத்த பேட்சா காட்டிடுவேன். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஷிப்பு, அதாவது சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட வரும். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ஒரு பாசப்பச்சை கிரீன்ல அதே மாதிரி பிளைன் சாப்ஸ் இருக்குல்ல ரெட்டை பெட்டை பார்டரோட தாங்க வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாரி லைன் பேட்டர்ன்ல ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிளாத்து தாங்க. இது ரெட்டப்பேட்டா பார்டர்ல சில்வர் டைப்லயும் கொடுத்துருப்போம். எல்லா சாரியுமே சில்வர் டைப்ல ரெட்டப்பேட்டா பார்டர் தான் கொடுத்துருப்போம். இதுவுமே வந்து ஒவ்வொரு saree quality மாத்திரங்களா இல்லை, நம்ம எல்லாமே கொண்டு வரது குவாலிட்டியோட saree தான். பிளைன் சாஃப்ட் சில்க்கு. ஸோ இதோட காஸ்ட் வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட தான் வரும். உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரிய வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் இந்த வீடியோல நீங்க கமெண்ட்ஸ் பண்ணிடலாம். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலர்ல பல்லு வந்திருக்கும். பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த மாரி சில்வர் டைப்ல வீவிங் போட்டு, அதாவது லைன் போட்டு வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக்கு கொடுக்கும். சேம் பல்லு கலர்லயே பிளவுஸும் வந்துடும். Saree full and full இப்படிதான் வரும். பிளைனா சாஃப்ட், அதாவது சாஃப்டாவே வரும். பல்லும் பிளவுஸும் சேம் பல்லு, அதாவது பல்லும் பிளவுஸும் சேம் சாஃப்ட் கிளாத்லயே வந்துடும்.
இந்த மாதிரி லுக்கு தாங்க கொடுக்கும். ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீட்ஸ் இருக்க கம்ஃபர்டபுளாக அல்டிமேட்டாகவும் இருக்கும். பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா அதே பிளைன் சாரியில் ரெட்டப்பேட்டா பார்டரில் செம்மையான ஒரு நாகாப்பழ ஷேடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். நாகாப்பழம்னு சொல்ல முடியாது, ரெட் ஷேடும் சொல்ல முடியாது. இது டபுள் ஷேடில் அல்டிமேட்டான saree தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் வரும். ஒரு பிங்க் ஷேடில் இந்த மாரி சில்வர் சில்வரில் கோடு போட்டிருக்கும். ஸோ இந்த மாரி ஒரு சில்வர் ரெட்டப்பட்ட பார்டர்லையும் கொடுத்துருப்போம். பல்லு பார்த்தீங்கன்னா சேம் பல்லு க பல்லு கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். இந்த மாரி தான் saree full view இருக்கும். பிளைன் சாஃப்ட் சில்கில் அல்டிமேட்டாக கொடுத்துருப்போம். இதுக்கு நீங்கள் அதாவது இதுக்கு நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போ சேம் ப்ளவுஸே போடணும் இல்லை, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு ஒரு சின்ன ஒரு ப்ளீட்ஸ் போட்டு ப்ளீட்ஸ் வச்சு நல்லா ஒரு செம்மையான லுக்கும் கொடுக்கும். இது டெய்லி வேர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான அஃபர்டபுளான ப்ரைஸில் தாங்க உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரிய வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா அதே சில்வர் டைப்ல ஒரு கத்ரி ப்ளூ saree தாங்க பார்த்துருக்கோம். நிறைய பேர் கத்ரி ப்ளூ இந்த டார்க் கலரு அந்த மாதிரி கேட்டுட்டே இருப்பீங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தாங்க இருக்கும். பார்த்தீங்களா, நான் இப்படி கையில வைக்கும் போதே கரெக்டாக ப்ளீட்ஸ் பார்த்தீங்களா நிற்குது. அதான் நிறைய பேர் கேட்பீங்க, மேம் எனக்கு ப்ளீட்ஸ் கரெக்டாக வரணும், எனக்கு கம்ஃபர்டபுளாக லுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய பேர் கேட்பீங்கல்ல, அவங்களுக்காகவே தாங்க இந்த டெய்லி வேர்ஸும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது இதே இந்த கலெக்ஷனோட இல்லை, இன்னொரு கலெக்ஷனும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். அந்த ரெண்டு கலெக்ஷன் சேர்த்து வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போடு தாங்க வருதுங்க. ரெண்டு கலெக்ஷனுமே இப்போ காம்போ ஆஃபர்ல போடுது. ஏற்கனவே என்னோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி சில்லி ரெட்ல சில்வர் சில்வர் லைன் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாரி தான் பல்லு இருக்கும். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போடு தான் வரும். ரெண்டு சாரியே ரெண்டு சாரியோட காம்போ ஆஃபர் தாங்க இது. இது சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். மார்க்கெட் ப்ரைஸோட தாண்டி உங்களுக்கு ரெண்டு சாரியை கொடுக்க போகிறோம். ஒன்று பிளைன் saree, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செமி சில்க் saree தாங்க கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த இதுலேயே காட்டிடுவேன். ஸோ இந்த இதோட saree full view இப்படி தான் இருக்கும். இந்த மாரி தான் சாஃப்டாக பிளைனாகவே இருக்கும். நான் சொல்லிட்டே இருந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த சாரியில் அழகா ப்ளீட்ஸும் வந்துடும், அழகான லுக்கும் கொடுக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ப்ளீட்ஸே எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி எடுக்க தெரியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக லுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ பல்லுமே இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ப்ளீட்ஸும் வரும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக லுக்காகவும் இருக்குன்னு தெரியுது இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ப்ளீட்ஸ் இவ்வளோ தான் தெரியும். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் ரெட்டில் ரெட்டப்பட்ட பார்டரோட வந்துடும். ஸோ இதுவுமே பிளைனாக சாஃப்ட் கிளாத்தோட நல்லாவே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போடு தான் வரும். ஸோ அடுத்த கலெக்ஷனும் நான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டோம். எண்ட் ஆஃப் the வீடியோக்கு, அதாவது எண்ட் ஆஃப் the collection வந்துட்டோம். அடுத்த கலெக்ஷனும் இதே வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். சேம் ரெண்டு saree கலந்து வெறும் சிக்ஸ் டபுள் ப்ளஸ் ஷிப்போடு தான் வரும். ஸோ இந்த சாரியோட ஃபுல் வியூ இந்த மாரி தான் இருக்கும். ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாரி அழகாக சாஃப்டாக இருக்கும்.
ஸோ பல்லு பாருங்களேன், ஒரு அழகான ப்ளூ ஷேட்ல ஒரு சில்வர் டைப்பான கோடு போட்டு லைன் போட்டு வந்திருக்கும். So same colour same பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். ஸோ அடுத்து போகிற பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாரி லைட் கனகாமர ஷேடில் தாங்க பார்க்க போகிறோம். கனகாமர ஷேட்ல ஒரு சிங்கிள் ப்ளீட்ஸ் போட்டு தான் நான் வே வியர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் லுக்காகவும் இருக்கும், இந்த மாதிரி தான் கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஸோ இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி க்ரீன் ஷேட்ல வந்துடும். இதுதான் பல்லு. பல்லுல பார்த்தீங்கன்னா இது ஒரு சில்வர் க ஜரி போட்டு இந்த மாதிரி லைன் கொடுத்துருப்போம். ஸோ சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். இந்த மாதிரி லுக் தான் saree ஃபுல்லுமே கொடுத்துருப்போம். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் க்ரீன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பேரட் க்ரீன்ல கொடுத்துருப்போம். ஸோ இந்த சாரியுமே சாஃப்ட் சில்க் தான். இந்த சாரியில பார்த்தீங்கன்னா சில்வர் டைப்ல பார்டர் கொடுத்துருப்போம். இதுவுமே சாஃப்ட் மெட்டீரியல் தான். நான் இப்போ வியர் பண்ணிருக்க சேம் saree தான், சேம் காம்பினேஷன் தான். செம்மையான ஒரு மேஷப் கலெக்ஷன் தாங்க. இதோட பல்லு பாருங்களேன். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ப்ளூ ஷேட்ல பல்லு கொடுத்துருப்போம். பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் டைப்ல கொடுத்துருப்போம். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். ஸோ அடுத்த கலெக்ஷனோட இதுக்கு வந்து கலெக்ஷனோட வீடியோக்கு வந்துட்டோம். ஸோ அடுத்த கலெக்ஷன் நம்ம இதே வீடியோல தான் பார்க்க போறோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போடு தான் வரும். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மெச செமி சில்க் saree தாங்க. சேம் முன்னாடி பார்த்த பிளைன் சாப்ஸுக்கும் இந்த மெசரைஸ் சாரிக்கும் சேம் ஒரே ப்ரைஸ் தான். வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போடு தான் வரும். ஸோ இது பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் தானுங்க. உங்களுக்கு டெய்லி வேர்க்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளான லுக்கும் கொடுக்கும். ஸோ இந்த saree full and full இந்த மாரி மெட்ட மாடல் தான் இருக்கும். ஸோ இந்த பார்டரை பாருங்களேன், காப்பர் ஜரிகை போட்டிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எம்போஸ் டிசைன்ல கொடுத்துருப்போம். இந்த saree full and full இந்த மாரி மாங்காய், அதாவது எல்லோ எல்லோ கலர்ல இருக்கும். saree full and full இந்த மாரி எம்போஸ் டிசைன்ல செம்மையா இருக்கும். saree full view இப்படிதாங்க இருக்கும். saree full view பார்த்தீங்கன்னா இந்த மாரி எம்போஸ் டிசைன்ல கொடி மாடல் போட்டு இந்த மாரி குட்டி குட்டி புட்டாஸோட இருக்கும். ஸோ இந்த மாரி தான் saree full and full yellow mango mango கலர்ல இருக்கும். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி கிரீன் ஷேட்ல வந்துடும். இந்த மாரி கிரீன் ஷேட்ல ஃப்ளவர் மோட்டிவ் போட்டு ஒரு டைமண்ட் ஷேட்ல கொடுத்துருப்போம். அடுத்து பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான மைல் கிரீன்ல செம்மையான கான்செப்ட் தான் பார்க்க போறோம். இதோட கா saree பார்த்தீங்கன்னா இதோட சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிளைன் எம்போஸ் பிளஸ் இந்த மெஸ் செமி சில்க்ஸோடு சேர்த்து வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தான். ஏங்க இவ்வளோ சிக்ஸ் டபுள் இது இந்த ரெண்டு saree இங்கே சேர்ந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல கொடுக்குறோம்னா எங்களுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே உங்க க மக்களுக்கு சேர்ந்தடைகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல் வியூ இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். saree ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு செமி சில்க்கு ஒரு பட்டு saree மாரி பார்டரும் கொடுத்துருப்போம். பார்டருமே ஒரு செமி சில்க் பட்டு saree மாரி தான் பார்டரும் கொடுத்துருப்போம். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர டிசைன்ல இந்த மாரி கொடி மாடல் டிசைனோட பார்டர் கொடுத்துருப்போம். saree full and full இந்த மாதிரி மாங்காய் மாடலோட ஒரு கொடி மாடலோட கொடுத்துருப்போம். saree ஃபுல்லுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
Saree full and full இந்த மாரி தான் கொடி மா மாங்காய் மடிச்சோட கொடி மாடலோட இருக்கும். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி டபுள் ஷேட்ல ஒரு மெஜந்தா பிங்க் மாரி தான் இருக்கும். மெஜந்தா பிங்க்லுமே பிளைன் எம்போஸ் டிசைன்ல ஒரு மாங்காய் மோட்டிஸோட கொடுத்துருக்கோம். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஷேட்ல செம்மையான ஒரு கான்செப்ட் டைமண்ட் டிசைன்ல கொடுத்துருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எம்போஸ் டிசைன்ல அல்டிமேட்டாக கொடுத்துருப்போம். ஸோ பார்டரை பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டு ஜரிகை மாரி கொடுத்துருப்போம். பார்டருமே பார்த்தீங்கன்னா இந்த மாரி லுக்கு கொடுத்துருப்போம். எம்போஸ் டிசைன்ல வீவிங் போட்டு கொடுத்துருப்போம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையில் அல்டிமேட்டாக கொடுத்துருப்போம். So border full and full இந்த மாரி டைப்ல தான் இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பைப்பிங் மாடலும் கொடுத்துருப்போம். ஸோ உடல் ஃபுல்லுமே இந்த மாரி டைமண்ட் ஷேடில் கொடுத்துருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் எம்போஸில் சாஃப்டான கிளாத்தோட இருக்கும். ப்ளீட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாரி ப்ளீட்ஸ் தான் வரும். அதனால தான் ப்ளீட்ஸ் போட்டே கொடுத்துருப்போம் இந்த மாரி மெத்தடில். So full and full saree full and full இப்படி தான் இருக்கும். Saree பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்போட வந்திருக்கும். இந்த சாரியும் இன்னொரு பிளைன் சாரியும் காட்டினா இந்த ரெண்டு சாரியும் சேர்த்து வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தாங்க. இந்த சாரியோட பல்லு பார்த்துடலாம். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி மைல் க்ரீனில் இந்த மாரி டைமண்ட் டிசைன் தான் கொடுத்துருப்போம். இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எம்போஸ் டிசைனில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப லுக்காகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஒரு ப்ளூ ஷேடில் அல்டிமேட்டான ஒரு குட்டி ஃப்ளவர் மோட்டிவோட கொடுத்துருப்போம். இதுவுமே எம்போஸ் டிசைனில் ரொம்ப ரொம்ப அழகான கான்செப்ட்லாம் கொடுத்துருப்போம். ஸோ பார்டரை பாருங்களேன், காப்பர் ஜரிகில் ஃப்ளவர் மோட்டிவ் போட்டிருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா கொடி மாடலும் கொடுத்துருப்போம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எம்போஸ் டிசைனும் காப்பர் ஜரிகும் கலந்த மாரி இருக்கும். இது ஒரு வீவிங் இழுத்துட்டு வந்துடுமா, ஜரிகை இழுத்துட்டு வந்துடுமா, இல்லை குத்துமா, அந்த மாரி எல்லாம் கேட்பீங்க. அந்த மாரி எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாரி மெத்தடில் தான் இருக்கும். இந்த மாரி தான் saree full and full இருக்கும். சாரியோட பல்லு பார்த்தலாம். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஒரு ரெட் ரெட்டில் வந்துடும். சாரியோட ஃபுல்லுமே இந்த மாரி ஃப்ளவர் மோட்டிவோட வந்துடும். சேம் பல்லு பல்லு டிசைன்லேயே ப்ளவுஸும் வந்துடும். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா இந்த மாரி குட்டி குட்டி ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட ஒரு க்ரீன் க்ரீன் ஷேடில் கான்செப்ட் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியுமே செமி சில்கில் செம்மையான கான்செப்ட் தான். Saree full and full இந்த மாரி மெத்தடில் தான் இருக்கும். சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாரி காப்பர் ஜரிகில் ஒரு ஃப்ளவர் மோட்டிவோட, அதுக்கு இங்கே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொடி மாடலோட காப்பர் ஜரிகை கொடுத்துருவோம். இந்த saree பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதோட ப்ளீட்ஸும் இந்த மாரி மெத்தடில் தான் வரும். ஸோ கம்ஃபர்டபுளான இருக்கும். இந்த ப்ளீட்ஸும் எந்த விதத்துலையும் கிளையும் கிளையாது, எந்த ப்ராப்ளமும் வராது. Saree full and full இந்த மாரி க்ரீன் ஷேடில் தான் இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சில் இந்த மாரி ஒரு பல்லுவும் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த மாரி காப்பர் ஜரிகில் ஒரு த்ரெட்டு போட்டிருப்போம். Saree full and full இந்த மாரி மெத்தடில் தான் இருக்கும். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர், அதாவது கிரே ஷேடில் ஒரு டைமண்ட் ஆங்கிள் போட்டு தான் இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னாலும் செம்மையாக இருக்கும். இந்த saree full and full இந்த மாதிரி டைமண்ட் ஷேட்லேயே இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி டைமண்ட் ஷேட்லேயே இருக்கும். ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக்கில் தான் கொடுத்துருப்போம். இந்த பார்டரில் கான்ட்ராஸ்ட் பார்டரும் கொடுத்துருப்போம்.
Saree பார்த்தீங்கன்னா இந்த மாரி கான்செப்ட்ல இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா பிங்க்ல இருக்கும். பிங்க்ல இந்த மாரி கான்செப்ட்ல தான் கொடுத்துருப்போம். அடுத்து பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ஷேட்ல ஃப்ளவர் மோட்டிவ் தான் பார்த்துருக்கோம். அதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஜரிகைல அல்டிமேட்டான கொடி மாடல் டிசைன் தான் கொடுத்துருப்போம். இந்த சாரியுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாரி மெத்தட்ல தான் வரும். உங்களுக்கு ரெண்டு சாரியும் சேர்த்து வெறும் சிக்ஸ் டபுள் பிளஸ் ஷிப்போட தான் வரும். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸ் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கிரீன்ல அல்டிமேட்டா கொடுத்துருப்போம். இந்த மாரி கான்செப்ட்ல தான் பல்லுவும் கொடுத்துருப்போம். பல்லு பார்த்தீங்கன்னா எம்போசிஸ்ல இந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிவோட கொடுத்துருப்போம். அடுத்து பார்க்க போற saree பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா கிரீன்ல அல்டிமேட்டான ஒரு செக்குடு பேட்டர்ன் போட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ எல்லோ ஷேட்ல ஒரு ரவுண்டு போட்டாலே சுத்தி எல்லோ ஷேட்ல கொடுத்துருப்போம். ஸோ இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் கொடுத்துருப்போம். இந்த மாரி கீழே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையோட, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் எம்போஸோட, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கா டிஃப்ரெண்டான கலர் ஒரு மெஜந்தா கலர், சேம் இந்த மெஜந்தா கலரே கீழே கொடுத்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட கொடுத்துருப்போம். Same saree full and full இந்த மாரி கான்செப்ட் தான் இருக்கும். இந்த மாதிரி டைப் தான் saree full and full இருக்கும். சாரியோட ப பல்லு பார்த்தீங்கன்னா கிரீன் ஷேட்ல வந்துடும். இந்த மாதிரி காட்டிடுறேன், one second. Saree full and full இந்த மாதிரி கான்செப்ட் தான் வந்துடும். ஸோ இந்த சாரியும் அந்த சாரியும் கலந்து வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தான். அடுத்து பார்க்க போகிற சாரின்னா ஒரு மாம்பழ எல்லோல ஒரு லீஃப் பேட்டர்னோட போட்டிருப்போம். இந்த மாம்பழ எல்லோவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல சாரியோட கான்செப்ட் கொடுத்துருப்போம். இந்த saree full and ஃபுல்லும் இந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிவோட கொடுத்துருப்போம். இந்த saree பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க்ல கொடுத்துருப்போம். செம்மல்ல பார்டரை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டைப்பான பார்டர் காப்பர் ஜரிகையோட இங்க பார்த்தீங்கன்னா க்ரீன் க்ரீன் கான்செப்டோட கொடுத்துருப்போம். பல்லு பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட்ல இந்த மாதிரி அல்டிமேட்டா கொடுத்துருப்போம். பல்லு தெரியுதா தெரியல. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் பல்லு, ஃப்ளவர் மோட்டிவோட அல்டிமேட்டா கொடுத்துருப்போம். அடுத்து பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா இந்த மாரி க்ரீன் ஷேட்ல வீவிங் போட்ட மாதிரி இருக்கும். வீவிங் பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயும் கொடுத்துருப்போம், மஸ்டர்ட் எல்லோலையும் கொடுத்துருப்போம். இந்த மாரி கான்செப்ட்ல இந்த செமி சில்க் சாரியும் கொடுத்துருப்போம். இந்த saree பார்த்தீங்கன்னா பார்டர் இந்த மாதிரி குட்டி டிசைன் குட்டி பார்டரா காப்பர் ஜரிகையில கொடுத்துருப்போம். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கான்செப்ட்ல கொடுத்துருப்போம். இந்த மாதிரி தான் சாரியோட பல்லு இருக்கும். saree full and full இந்த மாதிரி வீவிங்கோட இந்த மாதிரி கான்செப்ட் தான் இருக்கும். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் காமிச்ச கலெக்ஷனும் செகண்ட் காமிச்ச கலெக்ஷனும் சேம் ஒரே ப்ரைஸ், வெறும் சிக்ஸ் டபுள் ப்ளஸ் ஷிப்போட தான் வரப்போகுது. உங்களுக்கு சிங்கிள் சாரியாக தான் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க. அதோட ப்ரைஸும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி வரேன். ஸோ இப்போ உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஆர்டரை சீக்கிரமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.